புள்ளின்வாய் கீண்டானைப் பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானைக் கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைக் களம்புக்கார் வெள்ளியெழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகாண் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளிக்கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். பைங்குவளைக் கார்மலரார் செங்கமலப் பைம்போதால் அங்கங் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப் பாய்ந்து பாய்ந்து நன் சங்கஞ்சிலம்பச் சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.